நடிகர் விஜய் கட்டிய சாய்பாபா கோவிலுக்கு விஜயின் அன்னை ஷோபாவுடன் நடிகர் ராகவா லாரன்ஸ் சென்று பார்வையிட்டுள்ளார். நடிகர் விஜய் தனது அம்மாவுக்காக சாய்பாபா கோவிலை கட்டிய தகவல் சமீபத்தில் வெளியாகி ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. சென்னை கொரட்டூரில் 8 கிரவுண்ட் நிலத்தில் விஜய் இந்த சாய்பாபா கோவிலை கட்டிக் கொடுத்துள்ளார் என்றும், இந்த கோவிலின் கும்பாபிஷேகம் கடந்த பிப்ரவரி மாதம் 10ஆம் தேதி நடைபெற்று முடிந்தது என்றும் தகவல் வெளியானது. இந்த பணிகளின் போது ஷோபா, புஸ்ஸி ஆனந்த் ஆகியோர் பங்கேற்ற புகைப்படங்களும் வெளியாகி வைரலாகின. தற்போது நடிகர் ராகவா லாரன்ஸ் இந்த சாய்பாபா கோவிலை நடிகர் விஜயின் அன்னையுடன் சென்று பார்வையிட்டு வீடியோ வெளியிட்டுள்ளார். தான் வணங்கும் ராகவேந்திரா சுவாமி கோவிலை கட்டிய போது விஜயின் அம்மா ஷோபா அங்கு வருகை தந்து இனிமையான ஒரு பாடலை பாடியதை லாரன்ஸ் நினைவு கூர்ந்துள்ளார். தற்போது விஜய் கட்டிய சாய்பாபா கோவிலை பார்வையிட்டு பாபாவை வழிபட்ட அவர் விஜயை பாராட்டி வீடியோ வெளியிட்டுள்ளார்.